ரயில் சேவைகளுக்கான பணிகள் தொடங்கி எத்தனை ஆண்டுகளாகி இருக்கும்? உங்களில் பலரால் கற்பனை செய்தே பார்க்க முடியாது. கிமு 600 ஆண்டுகளிலேயே ரயில் சேவைகளின் அடிப்படை கட்டமைப்பு பண்டைய கிரேக்கத்தில் உருவாக்கப்பட்டது. உலக அளவிலான வரலாற்றை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு உள்ளூர் வரலாற்றை பார்ப்போம். இந்தியாவில் ரயில் சேவை துவங்கி 160 ஆண்டுகள் ஆகிறது. ரயில் சேவை துவங்க வேண்டும் என்ற எண்ணம் 1832ஆம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகாரிகளுக்கு தோன்றியது. வர்த்தகத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்பது மட்டுமே அவர்களது எண்ணம். மூலப்பொருட்களை உற்பத்தியாகும் இடத்திலிருந்து துறைமுகங்களுக்கு விரைவாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அவர்களின் முக்கிய நோக்கம். இதற்கான போக்குவரத்து வசதியை அவர்கள் தேடிய போதுதான் அவர்களது கவனம் ரயில் சேவை பக்கம் திரும்பியது. அப்போது இந்தியாவின் அரசு அதிகாரம் கிழக்கிந்திய கம்பெனியின் கையில் இருந்தது. பின்னர் மேலும் சில கம்பெனிகளுடன் இணைந்து Railway பாதைகளை அமைக்கும் பணியை துவங்கியது கிழக்கிந்திய கம்பெனி. 1853ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி மும்பைக்கும் தானேவுக்கும் இடையே 34 கிலோமீட்டர் தூரத்திற்கு முதல் பயணிகள் ரயில் போக்குவரத்து துவங்கியது. சிப்பாய் புரட்சிக்கு பிறகு இந்தியாவின் அரசு அதிகாரம் நேரடியாக இங்கிலாந்து அரசின் கைப்பிடிக்கு சென்றது. அப்போது ரயில் சேவை விரிவுபடுத்தும் திட்டம் வேகமடைந்தது. அதனால் 14,500 கிலோமீட்டர் தூரத்துக்கு ரயில் சேவை நீண்டது. 1907ஆம் ஆண்டில் தனியார் நிர்வாகத்தில் இருந்த அனைத்து ரயில் அமைப்புகளையும் அரசு கையகப்படுத்தியது. பின்னர் சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய Railway அமைப்பு உருவானது. இந்திய மக்கள் தொகையைப் போல 5 மடங்கு மக்களை, அதாவது ஆண்டுக்கு 500 கோடி மக்களை இந்திய Railway சுமந்து செல்கிறது. உலகில் அதிக அளவில் தொழிலாளர்கள் பணிபுரியும் நிறுவனமும் இந்திய Railway தான். கன்னியாகுமரியில் இருந்து தில்பர்க் வரை செல்லும் விவேக் எக்ஸ்பிரஸ் 4273 கிலோமீட்டர் தூரத்தை 110 மணி நேரத்தில் கடக்கிறது. இதுதான் இந்தியாவிலேயே அதிக தூரம் பயணம் செய்யும் ரயில். மேற்கு வங்காளத்தில் உள்ள கும் ரயில் நிலையம்தான் இந்தியாவில் மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ள ரயில் நிலையம். இதற்கு அடுத்தது ஊட்டி ரயில் நிலையம். ஒரு கட்டத்தில் Railway துறை அதிகமான நஷ்டத்தை சந்தித்து வந்தது. அதனால் பொது பட்ஜெட்டில் இருந்து Railway பட்ஜெட் தனியாக பிரிக்கப்பட்டது. ஆனால் இன்றோ Railway பட்ஜெட்டில் துண்டு விழுவதே இல்லை. ஒரு சிலந்தி வலை போல இந்தியா முழுவதையும் ரயில் பாதைகள் இணைக்கிறது என்று நாம் கருதி கொண்டிருக்கிறோம். ஆனால் சிக்கிம் மட்டும் சிலந்திக்கு சிக்கலானதாக அமைந்து ரயில் பாதையால் இணைக்கப்படாமல் உள்ளது. சிக்கிமில் ரயில் சேவை தொடங்கும் பணிகள் முழுமையடைய இன்னும் 3 ஆண்டுகள் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இந்தியாவின் உட்பகுதிகள் முழுவதும் ரயில் பாதைகளால் இணைக்கப்பட்டுள்ளது என பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம்.